Zebra திரைப்பட விமர்சனம். ஒன்றாவது கதை. பாங்க் ஆப் ட்ரஸ்டில் பணிபுரியும் சூர்யா வேறு வங்கியில் பணிபுரியும் சுவாதியை காதலிக்கிறார். ஒரு நல்ல நாள், சுவாதி தனது வேலையில் ஒரு பெரிய தவறை செய்துவிட்டு சூர்யாவின் உதவியை நாடினாள். வேறு வழியில்லை, சூர்யா தனது தவறை சரிசெய்ய அனைத்து பேக்கிங் ஓட்டைகளையும் பயன்படுத்துகிறார். ஆனால் அவன் செய்யும் உதவி அவனை ஒரு குண்டர் ஆதி தொடர்பான பெரும் சிக்கலில் சிக்க வைக்கிறது. இந்த குழப்பத்தில் இருந்து வெளிவர ஆதி ஐந்து கோடி கொடுப்பதைத் தவிர வேறு வழியில்லை. சூர்யா யார் இந்த ஆதி? சூர்யா எப்படி பிரச்சனையை தீர்த்து குழப்பத்தில் இருந்து வெளியே வந்தார்? அதுவே கதையை உருவாக்குகிறது. நிகழ்ச்சிகள். சத்யதேவ் ஒரு திறமையான நடிகர் மற்றும் கண்ணியமான நடிப்பை வெளிப்படுத்துகிறார். சூர்யாவின் பாத்திரம் அவருக்கு காதல், ஆக்ஷன் மற்றும் பதற்றம் ஆகியவற்றைக் காட்ட போதுமான வாய்ப்பை வழங்குகிறது. மேலும் சத்யதேவ் படத்தை தனது தோளில் சுமந்து கொண்டு சந்தர்ப்பத்திற்கு ஏற்றார். டோலி தனஞ்சயா கடந்து செல்லக்கூடியவர், ஆனால் அவரது கதாபாத்திரத்திற்கு தேவையான தாக்கம் முழுமையாக உணரப்படவில்லை. இதற்கு ஓரளவு காரணம் அந்த கதாபாத்திரத்தை திறம்பட வளர்க்கத் தவறிய இயக்குனரே. நகைச்சுவை மற்றும் எதிர்மறை பாத்திரங்களுக்கு இடையில் சிக்கித் தவிக்கும் சுனிலுக்கும் இது பொருந்தும், பெரும்பாலும் சலிப்பான நடிப்பை வெளிப்படுத்துகிறது. சத்யராஜ் தன் பாத்திரத்தில் கண்ணியமாக இருக்கிறார், குறிப்பாக நினைவில் இல்லை. இரண்டாம் பாதியில் சத்யா சில நல்ல சிரிப்புகளை வழங்குகிறார். பிரியா பவானி சங்கர் நன்கு எழுதப்பட்ட பாத்திரம் மற்றும் ஒரு ஆழமான குழப்பத்தில் சிக்கிய ஒரு பெண்ணின் பாத்திரத்தை கச்சிதமாக சித்தரித்துள்ளார். தொழில்நுட்பங்கள். ஈஸ்வர் கார்த்திக் zebra வுக்கு ஸ்கிரிப்ட் எழுதியுள்ளார், அது மிகவும் சுவாரஸ்யமானது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் வங்கி மோசடி பற்றிய கருத்து நேர்த்தியான முறையில் உணர்ச்சிகளையும் சிலிர்ப்பையும் உயர்த்துவதற்கான போதுமான வாய்ப்பை அவருக்கு வழங்குகிறது. உரையாடல்கள் நன்றாக எழுதப்பட்டுள்ளன, மேலும் தயாரிப்பு வடிவமைப்பு வங்கி பின்னணியை திறம்பட எடுத்துக்காட்டுகிறது. இருப்பினும் திரைக்கதை மிகக் குறைவானது மற்றும் மிகவும் சிக்கலானது, முதன்மையாக பல துணைக்கதைகளை சேர்ப்பதால். ரவி பஸ்ரூரின் பாடல்கள் சலிப்பை ஏற்படுத்துகின்றன, ஆனால் அவரது பின்னணி இசை ஒழுக்கமானது படத்தின் இரண்டாம் பாதியில் மட்டுமே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கேமரா வேலை பாராட்டுக்குரியது, குறிப்பாக ஸ்லோமோஷன் காட்சிகள் மற்றும் வங்கி அமைப்பு சிறப்பாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் படத்திற்கு அவசரமாக எடிட்டிங் தேவைப்படுகிறது, ஏனெனில் தோராயமாக பதினைந்து நிமிடங்கள் குறைக்கப்படலாம். முதல் பாதியில் பல தேவையற்ற காட்சிகள் உள்ளன, குறிப்பாக வில்லனின் அறிமுக பில்டப் காட்சிகள் கதைக்கு எந்த மதிப்பும் சேர்க்கவில்லை.
பகுப்பாய்வு. ஈஸ்வர் கார்த்திக் zebra வை இயக்கியுள்ளார். வங்கி மோசடியின் சமகால விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதை இரண்டு நேர்மையான வங்கி ஊழியர்களின் வாழ்க்கையில் அழகாக அமைத்துள்ளார். இந்த அப்பாவி ஊழியர்கள் எப்படி மோசடி செய்கிறார்கள் மற்றும் ஒரு குண்டர் மூலம் பெரும் சிக்கலில் சிக்குகிறார்கள் என்பதைச் சுற்றியே அடிப்படை கருத்து உள்ளது. ஈஸ்வர் வங்கி மோசடியை ஈடுபாட்டுடன் முன்வைத்து வலுவான குறிப்பில் படத்தை தொடங்குகிறார். மோசடி, குண்டர் மற்றும் ஹீரோவின் அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கு இடையேயான தொடர்பு, டானுக்கு ஒரு பெரிய தொகையை செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளிட்டவை நன்கு நிறுவப்பட்டுள்ளன. இடைவெளி திருப்பமும் திறம்பட செயல்படுத்தப்படுகிறது. இருப்பினும், இந்த உயர் புள்ளிகளுக்கு இடையில் ஏராளமான நிரப்பு காட்சிகளால் படம் பாதிக்கப்படுகிறது. இது வேகத்தை குறைத்து பார்வையாளர்களை சலிப்பை ஏற்படுத்துகிறது. முக்கிய மோதலை அறிமுகப்படுத்தியவுடன் இரண்டாம் பாதியில் திடமான சிலிர்ப்புகளின் எதிர்பார்ப்பு உள்ளது, ஆனால் அது நடக்கவில்லை. நீண்ட இயக்க நேரம் மற்றும் பல தருக்க பிழைகளால் இயக்குனர் தடுமாறுகிறார். இவ்வளவு மோசடிகள் காட்டப்பட்டு வங்கிகள் செயல்படும் விதம் அவ்வளவு சுலபமா என்ற எண்ணம் ஒருவருக்கு ஏற்படுகிறது. ஈஸ்வர் பல சினிமா சுதந்திரங்களை எடுத்துக்கொள்கிறார். இது கதையை பலவீனப்படுத்துகிறது. கூடுதலாக, தனஞ்சயாவின் கதாபாத்திர பாதை வளர்ச்சியடையாததாக உணர்கிறது, ஏனெனில் அவர் கதைக்கு கொண்டு வர வேண்டிய அச்சுறுத்தல் தாக்கம் இல்லை. இரண்டாம் பாதியின் மெதுவான வேகம் மற்றொரு முக்கிய பிரச்சினை. ஒரு சில நகைச்சுவை காட்சிகள் சற்று நிம்மதியை அளிக்கும் அதே வேளையில், ஒட்டுமொத்த விவரிப்பு பல பகுதிகளில் மந்தமாகவும் சீரற்றதாகவும் இருக்கிறது. பல துணைக்கதைகளை சேர்ப்பதன் மூலம் ஒரு சிக்கலான திரைக்கதையுடன் பார்வையாளர்களை ஈடுபடுத்த இயக்குனர் முயற்சிக்கிறார், ஆனால் இது இறுதியில் பின்வாங்குகிறது, கதை சுருண்டதாகவும் மந்தமானதாகவும் உணர வைக்கிறது. கொள்ளை காட்சிகள் கண்ணியமானவை, கிளைமாக்ஸ் நன்றாக கையாளப்பட்டுள்ளது. இருப்பினும், இந்த தருணங்களை பாராட்ட பார்வையாளர்கள் மந்தமான நிரப்பு காட்சிகளில் உட்கார வேண்டும். இது ஒட்டுமொத்த அனுபவத்தையும் கொஞ்சம் கெடுத்துவிடும். ஈஸ்வர் ஒரு மிருதுவான இயக்க நேரத்தையும் எளிமையான கதையையும் தேர்ந்தெடுத்திருந்தால் படத்தின் திறனை இன்னும் திறம்பட உணர்ந்திருக்க முடியும். இறுதியாக, வரிக்குதிரை ஒரு திடமான கதை, ஈர்க்கக்கூடிய நடிகர்கள் மற்றும் நம்பிக்கைக்குரிய சிலிர்ப்பை கொண்டுள்ளது. ஆனால் அவை சிக்கலான முறையில் செயல்படுத்தப்பட்டு இந்த படத்தை ஒரு கடந்து செல்லக்கூடிய கடிகாரமாக மாற்றுகிறது, அதுவும் ஒரு சில த்ரில்களுக்காக மட்டுமே.